الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. قال: سآوي إلى جبل يعصمني من الماء. قال: لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. وحال بينهما الموج فكان من المغرقين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: رحم الله موسى لقد أوذي أكثر من هذا فصبر، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுகின்ற நபிமார்களின் வரலாறுகள், சம்பவங்கள் நமக்கு பல வகையான படிப்பினைகளை தருகிறது. சில சமயம் நம்முடைய குடும்பத்திலே நமது பிள்ளைகளோ அல்லது நமது மனைவியோ அல்லது நம்முடைய தந்தையோ ஏதேனும் ஒரு வகையில் நம்முடைய சொல்லை கேட்காமலோ அல்லது நாம் நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு மாற்றமாகவோ நடக்கிற போது அதுவே நமக்கு ஒரு பெரிய மனக்கவலையாக மாறுகிறது. நமது மகன், நமது பிள்ளை நம் சொல்லை கேட்க மாட்டேங்கிறானே, நமது மனைவி நம்முடைய சொல்லை கேட்பதில்லை. ஒரு மனைவி நினைக்கிறாள், தன் கணவருடைய நிலை வேறொரு விதமாக இருக்கிறதே, அவர் எப்படி திருந்துவார் என தெரியவில்லையே என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான ஸ்ட்ரெஸ்ஸிலே கவலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மனக்கவலைகளுக்கு கூட நபிமார்களின் வரலாறுகளிலே படிப்பினைகள் மிக அழகாக இருக்கிறது. அதாவது மனக்கவலை கொள்ள வேண்டாம், மாறாக அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நம்முடைய உடலும் பாதிக்கும். அதற்காக பிள்ளைகளை நாம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்வதை நிறுத்திவிடவும் கூடாது. அவர்களை திருத்த வேண்டிய, அவர்களை சீர்திருத்த வேண்டிய கடமையும் கடப்பாடும் இருக்கிறது. ஆனால் நமது சொல்லை கேட்கவில்லை என்று சொன்னால் நாம் வருத்தப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. ரப்பிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸ் நமக்கு ரிவாயத்து செய்கிறாங்க. ஒரு முறை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத் பொருள்களை பங்கு வைத்து கொண்டிருக்கிற போது புதிதாக இஸ்லாத்திற்கு வந்த முஹாஜிர்களுக்கு சற்று கூடுதலாக கொடுக்கிறார்கள். எதற்காக? அவர்கள் அவர்களுடைய உள்ளங்கள் கொஞ்சம் இந்த மார்க்கத்தின் மீது ஒரு பிடிப்போடு மாறணும். வந்திருக்கிறாங்க புதுசாட்டு, அவர்களுக்கு நாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் என்பதற்காக வேண்டி சற்று கூடுதலாக கொடுத்தார்கள். அந்த பங்கீட்டை பார்த்து ஒரு நபர் எழுந்து சொல்கிறார், ஹாதிஹி கிஸ்மத்துன், இது இப்படிப்பட்ட ஒரு பங்கீடாக இருக்கிறது, இதிலே அல்லாஹ் இது நீதம் என்பது கடைபிடிக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுபட சொல்லலை, ஆனால் இவர் வந்து சஹாபிகளுக்கு மத்தியிலிருந்து ஒன்று ஒருத்தர் சொல்லுகிறார். உடனே இந்த செய்தியை ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு கொண்டு போயிட்டாங்க. நாயகமே, இது போல உங்களை குறித்து ஒருத்தர் சொன்னார். நபியினுடைய முகம் அப்படி கோபத்தால் சிவந்தது. பிறகு சொன்னார்கள், நான் நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் நீதமாக நடப்பார்கள் அப்படின்னு கோபப்பட்டார். இல்லம் அதில் ஃபமன் யஅதில், நானே நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் நீதமாக நடப்பார்கள் என்று கோபப்பட்டு விட்டு பின்னர் அமைதியானார்கள். நல்ல கவனிக்க. பின்னர் கொஞ்சம் சாந்தம் அடைந்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப கிருபை செய்யணும், அல்லாஹு தாலா மூசா நபிக்கு ரொம்ப கிருபை செய்யணும். ஏனென்றால் அவர் இதைவிட அதிகமான விதத்திலே தன்னுடைய சமுதாய மக்களால் நோவினைப்படுத்தப்பட்டார், ஆனாலும் பொறுமையை மேற்கொண்டார். அவர் இதைவிட தன் சமூக மக்களால் நோவினை கொடுக்கப்பட்டார், ஆனாலும் பெருமையை மேற்கொண்டார் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நினைத்து தன்னுடைய மனக்கவலையை ஆற்றிக் கொண்டார்கள். இதுதான் நிகழ்வு. இதிலிருந்து நமக்கு எழுதுறாங்க பெருமக்கள், நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது இந்த மாதிரியான கவலைகள் ஏற்பட்டா உடனே நம்ம என்ன செய்யலாம், அவருக்கு நம்ம புள்ள பரவாயில்லை அப்படின்னு நினைக்கணும். எதுக்குன்னா மௌன மனக்கவலை நீங்க இப்படி நினைச்சிடக்கூடாது. அவருக்கு நம்ம பிள்ளை எவ்வளோ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கிறான் அப்படின்னு அவனை திருத்தாமலோ அவனை குறித்து உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருந்து விடக்கூடாது. ஒரு அந்த நேரத்திற்கு உண்டான ஒரு ரிலீஃப், அதுவே மனதை போட்டு அப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ரிலீஃப். பாருங்க, நம்முடைய மகன் ஒரு வேலை நம்முடைய சொல்ல கேட்கலன்னு சொன்னாங்க, ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனை எண்ணி பார்க்கணுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் கூட தான் அவருடைய த தன்னுடைய தந்தையினுடைய சொல்ல கேட்கல. அவர் என்ன நிலைக்கு ஆளானார்? குர்ஆன் சொல்லுது, வெள்ளம் வருகிற போது தந்தை மகனை கூப்பிடுறார், மகனே நீயும் வந்து கப்பலில் ஏறிக்கொள், யா புனை ஏற்கம் மஅனா வலா தக்கும் மஅல் காஃபிரி, நீயும் நம்மோடு வந்து கப்பலில் ஏறிக்கொள், அழிவு இது அழியக்கூடிய மக்களில் ஆகிவிடாதே என்று சொன்னார். அந்த புள்ள கேட்கணுமே, கேட்கல.
என்ன செஞ்சாரு, என்ன சொன்னாரு? இல்லை இல்லை, இந்த பாருங்க பெரிய மலை, இந்த மலையில நான் ஏறிக்கிறேன், என்ன அது அந்த மலை காப்பாத்திக்கிறேன். அப்போ தந்தை இன்னும் விடலை, எப்பா நீ அப்படி நினைக்காத, இன்னைக்கு அல்லாஹூ தாலாவை தவிர யாரும் காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் யாரை காப்பாற்றணும் முடிவு பண்ணி யாரின் மீது இறக்கப்படுவானோ அவர்கள் மட்டும்தான் காப்பாற்றப்படுவார்கள், வேற யாரும் காப்பாற்றப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொன்னார். அவர் கேட்கல. அவர் அந்த வெள்ளத்திலே மூழ்கிய மக்களில் ஆகி போனார். இந்த வரலாற்றை எண்ணி பார்த்துட்டு நம்ம பிள்ளை விஷயத்துல பரவாயில்லை, நம்ம பிள்ளை வந்து இந்த மாதிரி இல்லை, அதாவது அழிவை ஆஹ் தேடும்படியான விஷயங்களில் அவர் இல்லை, ஏதோ சின்ன சின்ன விஷயங்களில் நம்முடைய சொல்ல கேட்கல, கை இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கேட்பார் அப்படின்னு ஒரு ஆறுதலுக்கு வரணுமே தவிர அதையே பெரிய கவலையாக வைத்துக் கொண்டு எந்நேரமும் சோகமாக நடமாடுவதோ, சரியாக உண்ணாமல் பருகாமல் இருப்பதோ இதுவெல்லாம் பொருத்தமில்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் சித்திரம் வரைய முடியும். நாம நல்லா இருந்தா தான் நம்ம மனைவி மக்களை பாதுகாக்க முடியும், அவர்களை நாம வந்து நல்ல முறையிலே ஆளாக்க முடியும். நாமே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை மனசுல போட்டு அதற்கு பெரிய ஒரு பலூன் மாதிரி அதை ஊதி கவலையிலே உட்காரக்கூடாது. நம்முடைய மனைவி நமது சொல்லை கேட்கலையா? ஹதரத் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி எண்ணி பார்க்கணும். அந்த மனுஷன் அந்த மனைவியை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார், கேட்கல. பிறகு ஒரு கட்டத்துல என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா சொன்னானா, உங்க மனைவியை நீங்க கூப்பிட்டுக்கிட்டு போங்க, ஆஹ் உங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அழிவு வரும், நீங்க போகும் பொழுது திரும்பி பார்க்காம போகணும் அப்படின்ட்டு அல்லாஹ் சொன்னான். அந்த அம்மா இல்லை, அது ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்கலை, அல்லாஹ்வுடைய தக்தீர்ல அந்த அம்மாவுக்கும் அழிவு உண்டுன்னு ஆகிப்போச்சு. போகிற போது என்ன செஞ்சு அப்படி திரும்பி பார்த்துச்சுல்ல, அந்த அம்மாவும் அழியக்கூடிய ஒரு லிஸ்ட்ல சேர்ந்துருச்சு. ஆனா இவங்க சொன்னாங்க, நீ திரும்பி பார்க்காம வரணும் அப்படின்னு சொன்னாங்க, கேட்கல. அப்போ மனைவி நமது சொல்லை கேட்காத பட்சத்தில் நாம் அந்த நேரத்தில் சிறியதொரு ரிலீஃபாக என்ன நினைக்கணும்? நபிமார்களில் சில நபிமார்களின் மனைவிமார்கள் சொல்ல கேட்கல, அவங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வுக்கு நம்ம மனைவி பரவாயில்லை, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்முடைய சொல்லை கேட்பார்கள் அப்படின்னு ஒரு ஆறுதலுக்கு வரணும். மறுபடியும் நான் சொல்றேன், அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு நாம் அப்படியே அதை விட்டுட்டு போகக்கூடாது. பரவாயில்ல, நம்ம மனைவி நல்லா தான் இருக்கிறாங்க, அதோடு ஒப்பிட்டா பரவாயில்ல, கொஞ்சம் உப்பு தானே முன்ன பின்ன போடுறாங்க, சரியா வந்துடும் அப்படின்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறது ஒரு பக்கம். ஆனால் ஏதேனும் தவறுகளை திருத்தாமல் விட்டுவிடக்கூடாது. அதே போல ஒரு நம்முடைய தந்தை கொஞ்சம் பாவம் செய்யக்கூடிய நபராகவோ மாறு செய்யக்கூடிய தந்தையாகவோ இருந்தால் அது குறித்தும் நம்முடைய உள்ளத்துல அந்த கவலையை போட்டு அழுத்திக்கிட்டு கூடாது. அவருக்காக துவா செய்யணும், அதே சமயத்துல அதை நினைத்தே வருந்தி கொண்டிருக்க கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையை எண்ணி பார்க்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இடத்துல அந்த நபி ரொம்ப போராடி பார்த்தாங்க.
என்ன தந்தையே இந்த மாதிரி ஒரு ஒரு கல்லை நீங்க வணங்குறீங்களே கொள்றீங்களேன்னு சொல்லி அவரும் சொல்லி பார்த்தாங்க. அவர் கேட்கல. நீ என் வழியில் என்னை விட்டுடு, நீ எனக்கு வந்து இடைஞ்சல் பண்ணாத அப்படின்ட்டு தந்தை சொன்னார். இவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, நான் வந்து உங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவான்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்லிட்டான், எந்த நபிக்கும் எந்த முஃமினுக்கும் அனுமதி இல்லை. என்ன அப்படின்னா தன்னுடைய காஃபிரான உறவினருக்காக வேண்டி துவா செய்வதுன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் அதையும் விட்டுட்டாங்க. அப்போ நம்முடைய தந்தை ஒரு வேளை சரீரத்திற்கு மாற்றமான காரியம் செய்தால் அப்பொழுது நாம் சிறியதோர் ரிலீஃபுக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயத்தையும் நாம வந்து கவனத்தில் கொண்டு எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வீட்டுல பரவாயில்லை, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு சரியா வந்துடுவாங்க, நம்ம வந்து என்ன செய்வோம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம், அடுத்த கட்டமாக செல்லுவோம். இதுதான் வந்து வாழ்க்கையினுடைய தத்துவம். எல்லா நேரத்திலையும் எல்லா காலத்திலையும் நம்மை போல ஒருத்தவங்க ஆகணும் என்று நிர்பந்திப்பதோ அல்லது எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலையும் அவர்களுடைய வழி தவறுதலை பார்த்து கவலைப்படுவதோ வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படித்தான் அடிக்கடி கவலைப்பட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், இவ்வளவு கஷ்டங்கள் நீங்க படக்கூடாது. லஅல்லக பாக்கிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். உங்களுடைய சமுதாயம் முஃமினாகவில்லை என்பதற்காக நீங்க உங்களையே அழித்துக் கொள்வீர்கள் போல் தெரிகிறது. அவ்வளவு சிரமப்பட வேண்டாம், உங்களுடைய கடமையெல்லாம் ஏற்றி வைப்பது. அப்ப இதை நாம நினைச்சு பார்க்கணும். நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய மனைவி மக்கள்கிட்ட, நம்முடைய உறவினர்கள்ட்ட, நம்முடைய மாணவர்கள்ட்ட, நமக்கு கீழே உள்ள நபர்கள்ட்ட நாம் ஒரு விஷயத்தை சொல்றோம், அவங்க கேட்கல, அல்லது அவங்க சரீரத்துக்கு மாற்றமான ஒரு ரூட்ல இருக்கிறாங்க, எப்ப சரியா வருவாங்கன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிற போதெல்லாம் நம்முடைய பணி தொடருவதோடு உள்ளத்தில் அந்த கவலையை போட்டு அழுத்தி விடக்கூடாது. நம்மை நாமே மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்குள் ஆளாக்கி கொள்ளக்கூடாது. நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அப்படி ஒரு சிரமத்தை கொடுக்கல. எப்படியாவது உங்க பிள்ளை இஸ்லாத்துல கொண்டு வந்துடணும் பாத்துக்கங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. எப்படியாவது உங்க மனைவியை நீங்க உங்க மார்க்கத்துல அழைச்சிட்டு வந்துடணும் பாத்துக்கங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. என்ன விளங்குது? இந்த வாழ்க்கையினுடைய சூட்சமம் என்பது முதலில் நம்முடைய மனக்கவலைகளை நீக்கிவிட்டு சாதாரணமாக இலகுவாக நம்முடைய குடும்பம் மற்றும் நம்முடைய உறவினர்களை நாம் வந்து அப்படியே வளர்த்து ஆளாக்குவது, அவர்களோடு நம்முடைய பழக்கங்களை நம்முடைய அனுசரணைகளை வைத்துக் கொள்வது. எந்த வகையிலும் நம்மை நாம் மிகப்பெரிய ஒரு கவலைக்கு போயிடக்கூடாது. அதாவது ஒன்று இருக்குது துவா செய்கிறது, அதுவெல்லாம் நம்ம செய்யணும். அல்லாஹுவே என்னுடைய பிள்ளைகளை கொண்டு, என்னுடைய மனைவி மக்களை கொண்டு எனக்கு கண்குளிர்ச்சியை கொடு என்று நாம கேட்கணும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுன். ரப்பே எங்களுக்கு எங்களுடைய மனைவி மக்களை கொண்டு கண்குளிர்ச்சியை தா என்று கேட்கணும். ஆனால் சில சமயம் அவர்கள் ஏதேனும் தவறுகள் தப்புகள் செய்கிற போது அதை பற்றி மிகப்பெரிய கவலைக்கு நாம் ஆளாக இருக்கக்கூடாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய பிள்ளைகளை கொண்டு மனைவி மக்களை கொண்டு நமக்கு கண்குளிர்ச்சிகளை நம்மை நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு தகப்பனாகவும் அல்லாஹு தாலா காட்டி அருள்வானாக என்கிற நல்ல துவாவோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.